திருவாரூரில் முத்துவேலர் அஞ்சுகம் நினைவு மன்றத்தில் திருவாரூர் மாவட்ட திமுக செயல் வீரர்கள் கூட்டம் மாவட்ட அவைத்தலைவர் தன்ராஜ் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் திருவாரூர் மாவட்ட செயலாளர் பூண்டி கலைவாணன் எம்எல்ஏ கலந்து கொண்டு தீர்மானங்களை விளக்கி பேசினார். இதில் தீர்மானங்களாக கோவையில் திமுக முப்பெரும் விழாவிற்கு திருவாரூர் மாவட்டம் திமுக சார்பில் பெருந்திரளாக கலந்து கொள்ள வேண்டும். நாற்பது தொகுதிகளிலும் இந்தியா கூட்டணியை வெற்றி பெறச் செய்த அவர்களுக்கு தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு பாராட்டுகளை தெரிவித்து தீர்மானம். மக்களுக்கு இந்தியா கூட்டணிக்கு வாக்களித்த திருவாரூர் மாவட்ட தொகுதி மக்களுக்கு நன்றி தெரிவிப்பது, திருவாரூர் மாவட்டத்தில் அனைத்து பட்டா உள்ள பகுதிகளிலும் திமுக கொடி ஏற்றுதல், மறைந்த நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் எம் செல்வராஜுக்கு இரங்கல் தெரிவித்து தீர்மானம். இக்கூட்டத்தில் துணை செயலாளர் கார்த்தி, ராமகிருஷ்ணன், சாந்தி, தலைமை செயற்குழு உறுப்பினர் ஞானசேகரன் மற்றும் தலைமை செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள், ஒன்றிய நகர பேரூர் கழக செயலாளர்கள், சார்பு அணி அமைப்பாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் திருவாரூர் நகர செயலாளர் வாரை பிரகாஷ் நன்றி தெரிவித்தார்.
ஒரு வாய்ப்பு முக்கியத்துவம் அது மாதிரி நம்ம கொஞ்சம் கொடுக்க ஆரம்பித்து இந்த சார்பணியில எல்லாம் கொஞ்சம் இளைஞர்களை கொண்டு வர்றதுக்கான வழியை பார்த்து அது மாதிரிலாம் கொண்டு நம்ம போட்டு நம்ம பண்ணோம்னாக்கா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கான முயற்சியை நம்ம இப்போ இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்கள்கிட்ட நிர்வாகி பட்டியல் கேட்டோம். அப்போ நிர்வாகிகள் பட்டியலை நீங்கள் தரப்போகிறீங்க. அதில் முடிஞ்ச அளவுக்கு இளைஞர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து அந்த பட்டியல் கொடுத்தீங்கன்னாக்கா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத உங்கள் எல்லாருக்கும் என்னோடய அன்பான வேண்டுகோளை நான் வைக்கிறேன். அது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அதை நம்ம ஒரு முன்முயற்சியாக எடுத்து நம்ம செய்ய ஆரம்பித்தோம்னா நம்ம இதில் வந்து எவ்வளோக்கு எவ்வளவு நம்ம தொடர்ந்து திருவாரூர் மாவட்டத்தை பொறுத்தவரை நல்ல ஒரு நிலையில் கட்சி இருக்குது அப்படிங்கிறது உண்மை. ஆனால் இன்றைக்கி இருக்கிற சூழலில் அதை தக்க வைக்கிறதுங்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு அதற்கான முயற்சிகளை ஒன்றிய நகர பேரூர் கழக செயலாளர்கள் ஒவ்வொரு அவங்களோட ஒவ்வொரு செயல்பாடுகளையும் எவ்வளோக்கு எவ்வளோ அதை மனசில் வச்சுக்கிட்டு செய்ய முடியுமோ செய்யணும் அப்படிங்கிற வேண்டுகோளையும் வைத்து, அந்த வண்டி எடுக்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு இப்போ நான் பஸ்ஸுக்கு ஏற்பாடு பண்ணுறேன். பஸ் அணியில் வேன் அங்கங்கே சொல்லிவிடுங்க. யார் யாருக்கு என்ன வண்டி வேணும் அப்படிங்கிறத என்ன சொல்லியிருக்கீங்க அப்படிங்கிற தகவலும் எனக்கு கொடுத்துட்டீங்கனாக்கா நல்லாயிருக்கும். அதை கொஞ்சம் பார்த்து நாளைக்கு சாயங்காலத்துக்குள்ளே அந்த லிஸ்ட்டு எனக்கு கொடுத்துருங்க. என்னென்ன வண்டி ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க, இல்லை என்ன வண்டி தேவை அப்படிங்கிறத சொல்லிட்டீங்கனாக்கா சௌகரியமாக இருக்கும். ஏன்னா அங்கங்கே வேனு பார்த்து சொல்கிறது அங்கங்கே ஒன்றிய தலைவர்கள் தான் பார்த்து சொல்ல முடியும். அதனால் அதற்கான முயற்சிகளை நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.